அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, கை என்பது நரகத்தின் படு பயங்கரமான பள்ளத்தாக்கு ஆகும். நரகத்தில் உள்ள பல பள்ளத்தாக்குகளே இந்த கை என்ற பள்ளத்தாக்கின் வெப்பத்திலிருந்தும் கடுமையிலிருந்தும் அல்லாஹு தங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இறைவனிடம் பாதுகாப்பு தேடுகின்றன. இத்தகைய இந்த படு பயங்கர பள்ளத்தாக்கு அல்லாவின் அச்சமின்றி இத்தகைய பாவங்களை செய்பவர்களுக்காக காத்திருக்கிறது. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள், கை என்பது நரகத்திலுள்ள ஒரு பள்ளத்தாக்கு ஆகும். மேலும் நரகத்தின் பள்ளத்தாக்குகளே அதன் வெப்பத்திலிருந்தும் அதன் கடுமையிலிருந்தும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகின்றன. அதை அல்லாஹு பின்வருவோருக்காக தயார் செய்துள்ளான். 1. விபச்சாரம் எனும் பெரும் குற்றத்தின் மீது நீடித்திருப்பவருக்கு, தொடர்ந்து மது அருந்துபவருக்கு, வட்டியை விட்டு விலகாத வட்டி உண்பவருக்கு, பெற்றோரை அவமதிப்பவர்களுக்கு, பொய் சாட்சி சொல்பவருக்கு, தன்னுடைய கணவனுடன் தொடர்பில்லாத ஒரு குழந்தையை கணவனுடன் இணைக்கும் ஒரு பெண்ணுக்கு, அதாவது தன் கணவனின் குழந்தை என்று கூறி அது உண்மையில் அவனுடைய குழந்தையாக இல்லாத போது. நூல் அல் மர்ஜியோ சாபிக், பக்கம் 5159.